உழவர்களுக்கும் சிற்பிகளுக்கும் என்ன வேறுபாடு, என்ன வித்தியாசம் என்பதை பற்றி ஆராய்ந்து அறிந்து அதை பற்றித்தான் நான் பேசப்போகிறேன். உழவர்கள் யார்? அது ஒரு தொழில், உழவு தொழில். நிலத்தை கீராக்கி, கீராக்கி என்றால் உழுது, அதில் தண்ணீரை விட்டு நெல்லை தூவி பயிர் வளர்ப்பார்கள். அதுதான் உழவர்கள். அந்த தொழிலை செய்தவர்கள்தான் உழவர்கள். இப்படித்தான் உழவர்கள் உழவர்கள் தினம் என்றே கொண்டாடி வருகிறார்கள் பொங்கல்.
அதுபோல சிற்பிகள் அவர்கள் மண்ணை எடுத்துக்கொள்ளவில்லை, நிலத்தை எடுத்துக்கொள்ளவில்லை, பாறையை எடுத்துக்கொண்டார்கள். பாறையிலே பாறையை உடைத்து அதில் பல உருவங்களை செதுக்கி அழகழகான வடிவங்களை செய்தார்கள். அவர்கள் சிற்பிகள். அவருடைய மூலதனம் மூளை. அடுத்தபடியாக கையிலே இருக்கக்கூடிய சில இரும்பு பொருள்கள் தான் ஒளி என்று சொல்லக்கூடிய சிறிய பெரிய இதுதான். இப்படித்தான் இந்த சிற்பிகள் இன்று தமிழ்நாட்டிலே சுமார் நாற்பத்தி ஐந்தாயிரம் நாற்பத்தி ஐந்தாயிரம் கோயில்கள் இருக்கிறது. அந்த கோயில்களை உருவாக்கியவர்கள் யார்? பொற்கொல்லரா, தச்சரா, யார்? அவர்தான் சிற்பிகள். பாறையை கொண்டு வந்து உடைத்து போட்டார்கள். அதை துண்டு துண்டாக செதுக்கினார்கள். அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி ஒரு உருவத்தை உண்டாக்கினார்கள். அவர்கள்தான் இந்த சிற்பிகள். இன்று நாம் கோயிலுக்கு செல்கிறோம், பல கோயிலுக்கு செல்கிறோம், வழிபடுகிறோம். ஆனால் சிற்பியை மறந்து விடுகிறோம். ஆனால் அயல் நாட்டிலிருந்து இந்த தமிழ்நாட்டிற்கு, இந்த இந்தியாவிற்கு வருபவர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு வருபவர்கள், அது ஆந்திராவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், இங்கே சென்று இந்த சிற்பக்கலையை அவர்கள் படம் எடுத்து புத்தகமாக்கி அதை வெளியிட்டு பணம் பண்ணுகிறார்கள், வியாபாரம் செய்கிறார்கள். கலை நம்முடையது, பணம் அவர்களுடையது. இப்படித்தான் சிற்ப சிற்ப வல்லுநர்கள் தமிழ்நாட்டில் இருந்துதான் உலகெங்கிலும் சென்றார்கள் என்று அமெரிக்காவில் பல கோயில்களை கட்டியுள்ளார்கள். எங்கிருந்து அவர்கள் சென்றார்கள் என்றால் தமிழ்நாட்டில் இருந்துதான். தமிழ்நாட்டிலிருந்துதான் இந்த இந்தியா முழுவதுமே சிற்பிகள் சென்றார்கள். சென்று அவர்கள் பல சிற்பங்களை செய்தார்கள். கல்லையெல்லாம் உடைத்து செதுக்கி, நீங்கள் பிரமிடு சென்றால் அங்கே எந்த விதமான பூச்சும் இருக்காது, சிமெண்ட் இருக்காது. ஒன்றடை ஒன்று இணைத்தார்கள். அதுபோலத்தான் தஞ்சாவூர் கோயிலையும் எடுத்தால் அங்கே சிமெண்ட் கிடையாது, சுண்ணாம்பு கிடையாது. அந்த ஒன்றை ஒன்று பிரியாத அளவிற்கு இணைத்தார்கள். இப்படித்தான் தஞ்சாவூர் கோயில். அது மட்டுமல்ல, மற்ற எல்லா கோயில்களுமே இப்படித்தான் அவர்கள் கோயிலை செய்தார்கள். ஒரு ஐம்பது வருடத்திற்கு அல்லது ஐநூறு வருடங்களுக்கு குறைவான இருக்கக்கூடிய கோயில்களை பார்த்தால் அங்கே கல் இருக்கும், கிரானைட் என்ற கல் இருக்கும். அங்கே ஒரு சிமெண்ட் போட்ட வெள்ளை பூச்சும் இருக்கும். அதுதான் வித்தியாசம். இந்த தஞ்சாவூர் கோயிலில் செந்நிறமாக இருக்கும் அந்த கற்கள். இப்பொழுது வரக்கூடிய கற்கள் எல்லாமே கருப்பு நிறமாக இருக்க, கிரானைட்டாக இருக்கிறது. இப்பொழுது இந்த ஜங்ஷனில், அகரம் ஜங்ஷனில் தான் நிற்கிறேன். அதனால தான் இவ்வளவு கூட்டம் என்பதே. எப்படி இந்த சிற்பிகளுக்கும் உழவர்கள், உழவர்களுடன் நமக்கு விவசாயத்தை தந்து உணவை தந்தார்கள், சிற்பிகள் கலையை தந்தார்கள். அதுதான் வேறுபாடு. இந்த உழவர்களுக்கும் சிற்பிகளுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். உழவர்கள் விவசாயம் செய்தார்கள். இந்த சுமேரிய நாகரிகத்தில் சுமார் ஃபைவ் தௌசண்ட் பிசி என்பார்கள், ஃபைவ் தௌசண்ட் அப்பொழுதே விவசாயம் செய்தார்கள். ஏனென்றால் நதி இருந்தது. டைகிரிஸ் அண்ட் யூப்ரட்டிஸ் இரண்டு நதிகளும் நடுவில்தான் அந்த சுமேரிய நாகரிகமே தோன்றியது. அவர்களெல்லாம் விவசாயிகள் தான். அதுபோல தமிழ்நாட்டிலும் விவசாயிகள் தான். விவசாயம்தான் நமது உணவுக்காக. பழங்களெல்லாம் பிற்காலத்தில்தான், உணவுதான் பிரதானமாக இருந்தது, விவசாயம்தான். அதனால்தான் உழவர்களை நாம் கொண்டாடுகிறோம். எனவே நண்பர்களே, விவசாயிகளுக்கும் உழவர்களுக்கும் இந்த சிற்பிகளுக்கும் எல்லோரும் மனிதர்கள் தான், நம்மை போன்றவர்கள் தான். ஆனால் அவர்களுடைய வேலைகள் வேறு. இவர்கள் வயிற்றுக்காக அவர்கள் பாடுபட்டார்கள். அவர்கள் வயிற்று பிழைப்புக்காக இந்த கற்களை எடுத்து செதுக்கினார்கள். அதுதான் வித்தியாசம். எனவே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே, உங்கள் இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி நான் இறுதி செய்கிறேன் இந்த பேச்சை.